Led towards thanksgiving. Uh, today, my message is also on thanksgiving. Oh, give thanks to the Lord, for he is good. Okay. Uh, giving glory to God is praise and giving praise and thanks to the Lord for all his goodness. That is only glorifying God. Um, in a situation, என்னோட சுச்சுவேஷன் வந்து ஒரு சேட் சுச்சுவேஷன், ஒரு டிப்ரெசிங் சுச்சுவேஷனா இருக்குது. அந்த மூமெண்ட்ல என்னால thanks giving பண்ண முடியுதா? It depends upon how my heart is led. If it is hardened to the word, word of Godக்கு hardened இருந்ததுன்னா I'll become very sensitive. அந்த சூழ்நிலைக்குள்ள விழுந்துட்டு நான் டிப்ரெஷனுக்குள்ள போயிடுவேன் நான். ஆனா if I'm hardened to the world, to the flesh, to the carnal side, I'll be holding on to the word and proceeding. இப்ப ஏப்ரஹாம வந்து ஃபாதர் ஆஃப் ஃபெய்த்ன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? So Romans four nineteen twenty. Share screen is there for me, dear?
Yes, Auntie. Yes, Auntie.
It is there. It is there. It is there. Okay. So, okay. இங்க இங்க பாத்தீங்கன்னா he did not consider his body. hundred yearsல அவரோட organsலாம் almost dead, but he he did not consider that. He held on to that word that he's going to be the father of many nations. ஆஹ் அவங்க பேரையும் அப்படிதான் வந்து ஏப்ரஹாமன் ஏப்ரஹாமன் கூப்பிடும் போது the father of many nations ரிலேட்டபிளா இருந்தது. அதுக்கு அது மட்டும் இல்ல, அவருக்கு ஒரு அடையாளமும் கொடுத்தாங்க இல்லையா? நட்சத்திரம், வானத்துல இருக்கிற நட்சத்திர அளவுக்கு அவரோட அவரோட இன்ஹெரிட்டன்ஸ் இருக்க போகுதுன்றோம். அதே மாதிரி ஆஹ் அந்த மணல், டெசர்ட்ல இருக்கிற மணல் அளவுக்கும், காலையில ஒரு அடையாளம், ராத்திரி ஒரு அடையாளம், அந்த அளவுக்கு வந்து அவரோட he held on to the word of God, the promise that God gave him, that made him hardened towards the things of the reality. Physical world அவரோட ஸ்டேட்டுக்கு அது வந்து it made him to get hardened. Four டுவெண்ட்டில அந்த கீழே இருக்கிற வேர்ஸ் பாத்தீங்கன்னா, he staggered not at the promise of God through unbelief, but was strong in faith, giving glory to God. அப்போ there is a relationship between thanksgiving and your faith. When you keep thanking the Lord, your faith is strengthened over here. ஓகேங்களா? So uh, so giving thanksgiving in a state of brokenness actually strengthens your faith.
இப்போ நம்மளுக்கு வந்து when we are renewed, நம்ம மைண்ட் வேர்டுக்கு வேர்டுக்கு தகுந்த மாதிரி ரினியூவல்குள்ள இருக்கும்போது what happens, we are hardened towards all the troubled words, doctors' words, afflicted words, negative comments, நம்ம நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ், நம்மளோட மார்க்ஸா இருக்கலாம், any negativity speaking to us, our heart is hardened towards that because we hold on to the promise of God. ஆக்சுவலா இந்த மாதிரி ஒரு கேப்டிவிட்டில இருக்கிற சுச்சுவேஷனை வந்து விக்டோரியஸா மாத்த ஒரு நம்ம பைபிள்ல இருந்து வர ரெஃபரன்ஸை நம்ம பார்க்கலாம். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இருந்து எடுத்தீங்கன்னா டூ கிரானிக்கல்ஸ் சாப்டர் டுவெண்ட்டியை நீங்க அப்புறம் டைம் கிடைக்கும் போது படிச்சு பாருங்க. அங்க வந்து கிங் ஜெஹோஷா ஜெஹோஷாஃபாத்ன்ட்டு ஒருத்தர் இருப்பாரு. அவர் எப்படின்னா ஒரு த்ரீ த்ரீ கிங்ஸ் வந்து அவருக்கு அகேன்ஸ்டா வந்து வாருக்கு வருவாங்க, ஆமோனைட்ஸ் அண்ட் மோபைட்ஸ். அப்ப வந்து வரும்போது ஜனங்க வந்து அவர்கிட்ட வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய ஆர்மி வருது நம்ம கிங்டம்க்கு அகேன்ஸ்டான்னு சொல்லும்போது அவர் என்ன பண்ணுவாரு, எல்லா பீப்புளையும் கூப்பிடுவார். ஹீல் டிக்ளேர் ஃபாஸ்டிங் டிக்ளேர் பண்ணுவார். அதுக்கப்புறம் கடவுளை வந்து குளோரிஃபை பண்ணுவாரு. இத்தனை நாள் அவங்களை எப்படி காப்பாத்திட்டு வந்தாருன்னு குளோரிஃபை பண்ணுவாரு. அப்போ அங்க இருக்கிற ஒரு ப்ராஃபட் வந்து அவருக்கு ஒரு வாக்கு, கடவுள்கிட்ட இருந்து வர வாக்கு சொல்வார். என்ன சொல்வாருன்னா, take position and stand firm and do not be discouraged. Okay, uh, it is not your battle, the Lord is going to fight the battle for you, and uh, do not be discouraged, do not be afraid, the Lord is with you. அந்த மாதிரி ஒரு வாக்கு கொடுப்பார். இவர் என்ன பண்ணுவாரு, அந்த வாக்கை ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அவரோட அந்த ப்ரீஸ்ட வந்து இந்த பிரேஸ் அண்ட் வர்ஷிப் லீட் பண்ண சொல்வார். அதுக்கப்புறம் holding on to the promise that God gave him, அவர் மக்களை வந்து தைரியமா அந்த வார்ல நம்ம கால் எடுத்து வைக்கலான்ட்டு அவர் லீட் பண்ணுவார். The presence of the Lord is leading மீன்னு சொல்லிட்டு அவர் உள்ள போவாரு. அப்படி போகும்போது என்ன ஆகும்னா, the Lord will take charge. அந்த மூணு ராஜாங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க ஒருத்தர் ஒருத்தருக்குள்ளவே சண்டை போட்டு அவங்க எல்லாரும் இறந்து போயிடுவாங்க. And God will win the battle for him. Okay, இதுதான் அவர் ஸ்டார்ட் ஆகும்போது அவர் ஒரு ஒரு நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல ஃபேஸ் ஆயிருந்தார். ஆனா இந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்றாரு, he is thanking the Lord, which is strengthening his faith in the Lord, and he is, is focused on the promise that came from the Lord, word of God. கடவுளோட வார்த்தை தானே அவர்கிட்ட ப்ராமிஸா வரப்படுது. அந்த அந்த ப்ராஃபஸியை ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிட்டாரு. அந்த ப்ராஃபஸியை ஹோல்ட் ஆன் பண்ணிட்டு இன்னைக்கு ஆக்சுவலா அந்த ஃபியோனா ஷேரிங்ல கூட அழகா சொல்லியிருந்தாங்க, ஒரு ஸ்டெப் நம்ம சைட்ல இருந்து எடுத்து வைக்கணும்ன்றாங்க இல்லையா? அந்த ஒன் ஸ்டெப் அவர் எடுத்து வைக்கும் போது God takes over and he wins the battle for him. ஓகேவா? ஸோ அதனால With thanksgiving we can convert that negative situation into a victorious situation. New Testamentல பாத்தீங்கன்னா Paul and Silas, when they put in the prison, prison குள்ள இருந்து they start thanking and glorifying the Lord, and they are redeemed by that angel. The angel leads them out of the prison. ஓகேவா? அப்ப நம்ம சூழ்நிலைகளையும் நம்மளால வந்து thank பண்ண முடியும். இதுல இன்னும் ஒரு ஸ்டெப் இருக்குது. இப்ப வந்து எனக்கு ப்ராமிஸ் தெரியணும் இல்லையா? நான் ஹோல்ட் ஆன் பண்ணிக்கிறதுக்கு ப்ராமிஸ் தெரிஞ்சாதானே நான் ஹோல்ட் ஆன் பண்ணிப்பேன் என்னோட ஒவ்வொரு சுச்சுவேஷன்லயும். ஆஹ் அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா, நம்ம ஜோஷுவா வந்து மோசஸ் இறந்த பிறகு ரொம்ப சேட், ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போயிடுறாரு. அப்ப கடவுள் அவருக்கு ஒரு மூணு பாயிண்டர்ஸ் கொடுக்குறாரு. ஒண்ணு வந்து என்னன்னா, you the word of the word of the Lord should not depart from your மவுத்ன்றாரு. என்னோட டங் வந்து கண்ட்ரோல் ஆகணும். நான் வந்து மர்மரிங்குள்ளேயோ கம்ப்ளைண்ட்குள்ளேயோ இல்லைன்னா ஒரு நெகட்டிவிட்டி பேசுறதுல இருந்தோ நான் ரிஃப்ரைன் பண்ணணும். இது நான் பண்ணலன்னா இது எனக்கு வாழ்க்கையில வந்து ஒரு பிளாக்கா நடக்கும். கடவுளோட பிளெஸ்ஸிங்ல இருந்து பிளெஸிங் கிடைக்கிறதுல இருந்து ஒரு பிளாக்கா நடக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் என் டங் கண்ட்ரோல் ஆகணும். செகண்ட் வந்து அவர் என்ன சொல்றாரு, meditate on the word of God. When I meditate on the word of God, my mind is getting controlled. So automatically when my tongue and my mind is getting controlled, my actions will also get controlled. So எனக்கு ப்ராமிஸ் தெரியணும்னா இறைவார்த்தை எனக்கு தெரியணும். நான் படிக்கணும் இறைவார்த்தைய, நான் வந்து அதை மெடிடேட் பண்ணணும். அதுக்கப்புறம் it will it that's that's when in a situation, in a crisis situation, I will be able, I will be knowledge to hold on to the promise of God. So அந்த நாலேஜ்க்கான டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணணும். அது கான்சியஸா நான் பண்ணணும் அந்த டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை. ஆஹ் எவ்வளோ டைம் நான் வந்து உலகுக்குரிய காரியங்களுக்கு நான் போடுறேன், எவ்வளோ டைம் நான் வந்து கடவுளை அறிஞ்சிக்கிறதுக்காக நான் டைம் போடுறேன். அந்த ஒரு ஒரு டைம் கான்சியஸ்னஸ் நம்ம சைட்ல இருந்து ஒரு investment. We invest that time, okay, to live a glorious life. அந்த மேனிஃபெஸ்டேஷன், அந்த மேனிஃபெஸ்டேஷன் வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு அந்த thanks giving start ஆயிடணும். ஓகேவா? ஸோ அந்த thanks giving state இல்லைன்னா உங்க ஒரு ஒருத்தருக்குள்ளேயும் நீங்க ஒரு இன்ட்ராஸ்பெக்ஷன் பண்ணி பார்க்கணும், எனக்குள்ள அந்த thanks giving state இருக்குதா இல்லைன்னா that is the first alarm that should sound within you that somewhere you have fallen down. You have given room for your emotions, your sensitivity to the world. அது வந்து டோர்ஸ் ஓப்பன் பண்றோம் for the for someone else. தேவையில்லாத ஒருத்தவனை வந்து உள்ள விடுறதுக்கான வழியை வந்து நம்ம ஓப்பன் பண்ண மாதிரி ஆயிடும். So that is very important. ஆக்சுவலா இப்போ வந்து நம்ம வந்து டிஃப்ரெண்ட் சினாரியோஸ் பார்த்தோம் where thanksgiving lead leads us to a victorious life. இப்போ வந்து நம்ம வந்து சிச்சுவேஷனை பார்த்து விழுந்த போது நம்ம பிளெஸ்ஸிங் கர்ஸ் ஆக கூட ஒரு ஆயிட ஆயிடக்கூடிய ஒரு இது இருக்குது, சுச்சுவேஷன் இருக்குது. ஆக்சுவலா நம்ம பார்த்தோம்னா ஆஹ் சால் கிங் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? He was the first king chosen by the chosen by God to to lead the Israelites. But கடவுளோட திட்டம் பிரகாரம் என்னன்னா, அவரும் அவரோட தலைமுறையும் தான் வந்து லீட் பண்ணுவாங்க இஸ்ரேல் மக்கள்ன்றது இருந்தது. அது ஒரு பிளெஸிங் இல்லையா? பட் அதுல இருந்து அவர் விழுந்து போய் அது ஒரு கர்ஸா மாறிடுது. ஒரு இடத்துல வந்து கடவுள்கிட்ட இருந்து அவருக்கு ஒரு மெசேஜ் வருது சாமுவேல் ப்ராஃபட் மூலமா. இந்த மாதிரி ஒரு வாருக்கு முன்னாடி சாமுவேல் ப்ராஃபட் வந்து ஒரு சாக்ரிஃபைஸ் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் தான் அவர் வாருக்கு போகணும்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கு வருது. பட் அவர் செவன் டேஸ் வெயிட் பண்றாரு, ப்ராஃபட் சாமுவேல் வரமாட்டேன்றாரு. அப்ப அவர் என்ன ஆயிடுறாரு, ஆஹ் மக்களை குறிச்சு அவருக்கு ஒரு பயம் வந்துருது. இந்த மக்கள்லாம் போயிடுவாங்க, ஒரு ஒரு டென்ஷன் கிரியேட் ஆகுது, ஒரு அன்ஈஸ் அவருக்கு கிரியேட் ஆகுது. ஏன்னா வரப்போற ஆர்மி வந்து ஒரு டென் தௌசண்ட் சோல்ஜர்ஸ்க்கு மேல இருக்கிற ஆர்மி, அவரோட ஆர்மி ஸ்ட்ரென்த் வந்து three thousand. So he is falling to the situation. சிச்சுவேஷனை பார்த்து அந்த இடத்துல விழுந்து போயிடுறாரு. அவர் போய் விழுந்து போயிட்டு என்ன பண்றாரு, அவர் கொடுத்திருக்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணாம ஒரு டிசோபீடியன்ஸ்குள்ள போயிடுறாரு. அவரே சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறாரு. அவரு அவர் வந்து சாமுவேலுக்காக வெயிட் பண்ண மாட்டேன்றாரு, ப்ராஃபட் சாமுவேலுக்காக. சோ அந்த இடத்துல அவர் விழுந்ததுனால he is not holding on to the word of God. அவர் கொடுத்த அங்க கிங் ஜெஹோஷாபாத்தை நம்ம பாக்குறோம், he held on to the promise. ஆனா இவர் வந்து ப்ராமிஸ்ல இருந்து விலகி போயிடுறாரு. விலகி போனதுல வந்து he enters into a curse phase. When you fail, அங்க ஒரு இத்தனை நாள் கடவுள் வழி நடத்திட்டு வந்திருக்கிறாரு, அதை அவர் யோசிக்காம அவர் அந்த தேங்க்ஃபுல் ஸ்டேட்குள்ள போகாம holding on to the word of God பண்ணாம அவர் அந்த இடத்துல ஒரு டிசோபீடியன்ஸ்குள்ள போகும்போது ஒரு கர்ஸ் அவருக்கு வந்துடுது. He is being dropped down from the position of the king and that is being handed over to someone else. இதை வந்து பாத்தீங்கன்னா ஜெனசிஸ்ல ஆடம் அண்ட் ஈவோட இதுல கூட நீங்க பாப்பீங்க. Till they obeyed God's word, they were given the prosperity of uh, enjoying the uh, ruling over every creation இல்லையா? அதை என்ஜாய் பண்ணாங்க. But once they failed to hold on to the word and fell out of it, they en- they encountered the curse phase of it. Okay, so அதனால நம்ம வந்து we should always be conscious as to uh, be thankful to the Lord in every situation. அது வந்து நம்ம thank பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நான் வேர்ட் கன்ஃபெஸ் பண்றேன், நான் சீடை சோ பண்றேன். Okay, sowing seed, every seed is the word, a promise of God. நான் thank பண்ணும்போது என்ன ஆகும்னா, even before manifestation I am watering the seed. நான் வாட்டர் பண்ணும்போது அந்த சீட் முளைச்சி வெளியில சீக்கிரமாவே வரும். அந்த time span will be reduced. ஓகேவா? And so with this short emphasis, I am leaving over here that how important Thanksgiving is for us. Okay, thank you.
Right. Thank you, Auntie. Um, ஏதாவது questions, any doubts இருக்குதா?